அனைவருக்கும் சீரிய கலையின் சிலம்பத்தின் வழியாக உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். அனைவருக்கும் சீரிய கலையின் சிலம்பத்தின் வழியாக உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். குளிச்சுட்டு எண்ணெய் தேய்ச்சி சரி, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்னன்னா இது சிலம்ப பாடம். நான் விளையாடுது என்னன்னா முடுக்குப்பத்து சிலம்படி வரிசை அப்படின்னு உருவாக்கிருங்க. நீங்களும் உருவாக்கணும். எப்படின்னா நம்ம ஒரு 5 வருஷம் 10 வருஷம் 15 வருஷம் பழகுனால மட்டும் போதாது. இந்த பாடத்தை விட்டுட்டு நம்ம புது வகையான பாடத்தை உருவாக்கணும். எப்படின்னா நமக்கு தகுந்த மாதிரி நம்ம பேர் சொல்லுற மாதிரி ஒரு பாடங்களை நாம் உருவாக்குனா தான் இப்போ நான் என் பேரை சொல்ல முடியும். இப்போ நான் எப்படி சொல்லுதேன், முடுக்குப்பத்து திருநெல்வேலி, திருநெல்வேலி முடுக்குப்பத்து பாஸ்கரன் அடிவரிசை அப்படிங்கிறா. அதே மாதிரி நீங்களும் உருவாக்கணும். யாருமே செய்யாத பாடத்தை நீங்கள் செஞ்சாதான் இந்த பாடத்துக்கு மதிப்பு சொல்லிக்கலாம். ஒரு 2 பாடம்னாலும் பரவாயில்ல, நீங்கள் உருவாக்குங்க, கட்டு வரிசை உருவாக்குங்க, எதுனாலும் ஏதோ ஒரு பாடங்களை உருவாக்க, ஆனால் புதுசாக இருக்கணும். அதுதான் கான்செப்டு. அப்படித்தான் நான் உருவாக்கி அந்த உருவாக்குனதுக்குள்ள ஹிஸ்ட்ரி நமக்கு கண்டிப்பாக இருக்கணும்.
அது உண்மையாகவும் இருக்கணும், பொய்யாகவும் இருக்கணும், கதையோடு வரணும், அதுக்கு எப்படி உருவாக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் புக்கு மாதிரி போட்டு ரெடி பண்ணி அதை உருவாக்கி அதை கஷ்டப்பட்டு உருவாக்கினா தான் உங்களுக்கு அந்த ஒரு பவர் இருக்கும், ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும். புரியுதா? பாடத்தை உருவாக்கி முடித்த உடனே என்ன ஒரு சந்தோஷம் தெரியுமா? புதுசாக ஒரு பொருளை உருவாக்கின மாதிரி, ஒரு இன்ஜினை உருவாக்கின மாதிரி, நம்ம புது கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கும் அந்த இது பாடங்கள் வந்து. அதுதான் இதோட குறிக்கோள். நீங்கள் விளையாண்டு பார்த்தா தெரியும். நீங்கள் எவ்வளோதான் விளையாண்டாலும் அடுத்த ஆள் பாடத்தை, வாத்தியார் பாடத்தை விளையாண்டாலும் நீங்களாக ஒரு பாடத்தை உருவாக்கி அது கால் வரிசை போட்டு அது ஹிஸ்ட்ரி போட்டு எழுதி கால் வரிசை அடி வரிசை எப்படி விளையாடலாம், எவ்வளோ மூவ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு விளையாண்டுங்க பாருங்கள், அது அருமையாக இருக்கும். அப்படித்தான் நான் உருவாக்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு எல்லா பாடமும் உருவாக்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு பாடத்தை மட்டும் நான் சொல்லுவேன். வெளிச்சலாடு திரும்பியும் போடும். ஃபஸ்ட்டு என்ன, விபத்துல இருந்து காப்பாற்றின ஏசப்பாவுக்கு ஒரு வணக்கங்கள் வச்சுக்குவோம். ஏன்னா இனிமேல் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா ஜீவனை கொடுத்தவர் வந்து அவர் தான். இப்போ இல்லாட்டி இறந்து போயிருக்கலாம், இதுக்குள்ளே இறந்து மண்ணோட மண்ணாக போயிருக்கலாம். நவம்பர் 18 அடிபட்டுச்சுல, அடிபட்டது. இதுக்குள்ளே மக்கி மண்ணோட புழு பிடிச்சி நாரி போயிருக்கும், எலும்புலாம் அரிச்சிருக்கும். இருந்தாலும் நம்மளை அழகாக காப்பாற்றி வச்சுருக்காரு. அதனால் அதுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிடுவோம். சரி, இப்போ என்னென்னா அவருக்கு தான் ஃபஸ்ட்டு மகிமை. நிறைய விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு, அதை நம்ம அடுத்ததை பார்க்கலாம். இப்போ என்னென்னா, இன்னைக்கு ஒரே நிமிஷம், நான் ஒரு பாடத்தை உருவாக்கி வச்சுருக்கேன். அது உண்மை, பாதி உண்மை இருக்கும், பாதி கதைகள் இருக்கும். அப்படிப்பட்ட கதைகள் நினைஞ்சது தான் என்னோட அப்போ தான் பாடத்தை உருவாக்க முடியும். இப்படி உருவாக்குனாதான் நம்ம கற்பனை, நம்மளா கற்பனையை உருவாக்கி நமக்கான கதையை உருவாக்குனாதான் அந்த அடிவரிசை நிலைச்சு நிற்கும். சரி, எப்படி பார்ப்போமா? இதில் என்னன்னா, இந்த கதைக்கு இப்போ ஒரு 10 அடி வரிசை ஃபர்ஸ்ட் சொல்லிடுவோம், அடி வரிசை சொல்லிடுவோம். நடுநெஞ்சில குத்தி இடது கணுக்கால் இடது கண்ணம், வலது கணுக்கால் வலது கண் மண்டருப்பு, இடது கண் மண்டருப்பு, இடது முட்டி வலது முட்டி, இடது தலை வெட்டு, வலது விழா குத்தி, இடது சென்னி வீசி, வலது சென்னி வீசி, இடது விழா குத்து, பின் எரி குத்து, உச்சி அறுப்பு.
இதுதான் கான்செப்ட், இதுதான் சூத்திரம், பாடத்தோட சூத்திரம். இந்த பாடத்தை வச்சு நம்ம எப்படி வேணாலும் விளாண்டுக்கலாம். பல வரிசைகள் போட்டு எப்படி வேணாலும் ஒரு பாடத்தை வச்சு நம்ம எப்படி வேணாலும் விளாண்டுக்கலாம். அதுதான் எனக்கு தெரியும், இது போதும் எனக்கு. போதும். இதே மாதிரி பாடங்களே எனக்கு போதுமானது, எக்ஸ்ட்ராலாம் தேவையில்லை. இருந்தாலும் நம்ம நாங்கள் இப்போ நிறைய பாடங்கள் இருக்குது, கணபதி ஐயா பாடங்கள், அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பழகியே ஆகணும். ஏன்னா அழகான பாடங்கள், அதெல்லாம் விடவே கூடாது. அதே மாதிரி இப்போ என்னன்னா, என்னோட அடிவரிசையை நடுநெஞ்சில குத்தி இடது கணுக்கால் இடது கண்ணா வலது கணுக்கால் வலது கண் மண்டருப்பு இடது கண் மண்டருப்பு இடது முட்டி வலது முட்டி இடது தள்ள வெட்டு வலது விழா குத்து இடது சென்னி வீசி வலது சென்னி வீசி இடது விழா குத்து பின்னேறி குத்து உச்சி அறுப்பு. கம்பு வச்சு விளையாட முடியாது. இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு விளையாட முடியாது. லெஃப்ட் கையில தான் விளையாடணும், கெட்டி தான் விளையாடணும், கையை கட்டிக்கிட்டு தான் விளையாடணும். ஏன்னா கை தானா மூவ்மெண்ட் போயிருது, அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ என்னன்னா, இது ஒரு 15 16 அடி வரிசை இருக்கு வச்சுக்கோங்க. அடி வரிசை கூட்டிகிட்டே போகும், நம்ம குறைச்சிக்கணும், லிமிட்டாக வச்சுக்கணும். இது வந்து எங்கள் அக்காவை தான் ஹீரோ மாதிரி வச்சுருக்கேன். எங்கள் ஊரில் சாராயம் வடிப்பாங்க. அப்போ சித்தாத்துலலாம் சாராயம் தானே வடிப்பாங்க. 5000 ரூபாய்க்கு ஒரு 2000, அப்போ 2000 ரூபா சரக்கு வாங்கினா போதும். 5000 6000த்துக்கு நம்ம வடிச்சுக்கலாம், யார் வேணாலும் வடிச்சுக்கலாம். ஆத்தங்கரையில் ஒரு ட்ரம்மை போட்டு கலக்கி எல்லாத்தையும் போட்டு சரக்கெல்லாம் போட்டு வடித்து நம்ம எடுத்து விற்றுக்கலாம். அப்போ இப்போ விற்போம். நம்ம வீட்டு பக்கத்தில் எங்கள் வீட்டிலேயே வச்சு விற்றுருக்காங்க. அப்போ நான் சின்ன வயசு இருக்கும்போது வீட்டு பக்கத்தே வச்சு விற்பாங்க. சரி, வீட்டுக்குள்ளேயே வச்சு விற்றுருக்காங்க. அப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது விற்பாங்க. இப்போ என்னன்னா, அந்த காலகட்டத்தில் பாதி நடந்தது நடக்காது அப்படி சேர்ந்து ஒரு கதையை உருவாக்கி வச்சுருக்கோம். கதையை சொல்லுதான் பாருங்க, அப்படி வாசிக்கணே. 1987இல் நான் மற்றும் எனது அம்மா அக்கா ஆசா அவர்கள் முடுக்குப்பத்து வயலுக்கு சென்று விட்டு மாட்டிற்கு அகத்திக்கீரையோ புல்லுக்கொண்டும் சேர்த்து அறுத்து கொண்டு வர்றதுக்காக நான் அக்கா அசா அக்கா எல்லாருமே வயக்காட்டுக்கு போயிருக்கோம். அந்த வயக்காட்டு போனதில் திரும்ப வெட்டி வரும்போது அங்கே ஓசியில் சாராயம் குடிக்கலாம். எப்படின்னா, தண்ணி எடுத்து ஊற்றினா சாராயம் குடிச்சிக்கலாம், ஃப்ரீயாக குடிச்சிக்கலாம், ஃப்ரீயாக எவ்வளோன்னு குடிச்சிக்கலாம், கொண்டு வரக்கூடாது, குடிச்சிட்டு வந்துக்கலாம். அப்படிப்பட்டு காலையிலேயே வேலை செஞ்சுட்டு இதே மாதிரி முள் தள்ளி தீ எரிக்க வச்சோம்னா அன்னைக்கு சாராயம் குடிச்சிக்கலாம். இதெல்லாம் நிறைய இது உண்டு நாட்டு சாராயம்.
அப்படி இருக்கும்போது கான்செப்ட் வந்து இப்போ கான்செப்ட் தான் வருது. ஒருத்தன் குடிச்சிட்டு வாரான், முடுக்கு பத்துனா அடிவரிசை, என்னோட அடிவரிசை, அது ஜமீனோட ஒரு பொருள். அந்த முடுக்கு பத்திய சிங்கத்துறை வீட்டு பக்கத்தில் வரும்போது இவன் பயறு கேட்பான். நீலி மாலின்ட்டு ரெண்டு குரங்கு இருக்கு. எங்க ஸ்ரீலங்காலேருந்து கொண்டு வந்த குரங்கு அது. மயில், நிறைய மயில் இருக்கும், வளர்க்காரு அவரு, வளர்ப்பாரு ஜமீன்லாம். அதனால அதுக்கு பயிர் கொண்டு வரதுக்கு பயிர் புல்லுக்கட்டெல்லாம் தூக்கிட்டு வராங்க. பயிரை கொண்டு வருவாங்க, புல்லுக்கட்டெல்லாம் கொண்டு வருவாங்க. நடந்ததெல்லாம் கற்பனை, இதெல்லாம் சண்டைலாம் கற்பனை, மீதி எல்லாம் உண்மையானது. வரும்போது குடியாரம் மறிச்சு இந்த பயிரையும் கேட்கான். ஏன்னா இதில் ஆபாசம் சேர்க்கக்கூடாதுல்ல, பயிரை கேட்கான். மறுபடியும் அகத்திக்கீரையும் கேட்கான் வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு, ஏன்னா பச்சை பச்சைன்னு இருக்குல்ல. அப்போ நம்ம அப்போ தான் சண்டை கொடுக்கக்கூடாது, தள்ளி விட்டுருதாங்க குடியாரன். அப்போ என்ன செய்தா, இதுதான் அந்த கான்செப்ட். இதை நான் அப்படியே எழுதி வச்சிருக்கேன். என் கதையை அப்படியே சொன்னால் நல்லா இருக்கும். வரும்போது அவன் தள்ளி விடும்போது ஃபஸ்ட்டு ஒரே மிதி நெஞ்சில் ஓங்கி மிதிக்க, இது ஒன்று கதை அப்படியே வரும். இதெல்லாம் அப்படியே அடிவரிசை வரும். ஓங்கி மிதித்த உடனே அவன் குடிகாரன் தள்ளமாடி அப்படி எங்கே விழுதான், அப்படியே நிற்கான். நிற்கும் போது இடது கால் செருப்பு, அப்படி இடது கால் செருப்பை எடுத்து ஒரு அடி அடிக்காங்க. திரும்ப வலது கால் செருப்பை எடுத்து, ஏன்னா வயக்காட்டுக்கிட்ட போகும்போது செருப்பு போட முடியாதுல்ல, வலது கால் செருப்பை எடுத்து வலது சென்னியில் ஒரு அடி, ரெண்டு சென்னியில் அடிக்காங்க. இடது கணுக்கால் செருப்பு கலத்தி இடது சென்னி அடித்து, அதுக்கு பிறகு வலது கணுக்கால் வச்சு வலது சென்னியில் ஒரு அடி அடிக்காங்க. அடித்த உடனே அதுக்கு எடுத்து பாருங்க, அதுக்கப்புறம் வலது கண் மண்டையில சேர்த்து ஒரு அடி, இப்படி இடது கண் மண்டையோடு சேர்த்து நீ முழிக்க வேலை செய்த அப்படின்ட்டு, திரு திரு முழிக்க வேலை செய்த அப்படின்ட்டு அங்கே ஒரு அடி, ரெண்டு பக்கமும் கண்ணு கலங்குற மாதிரி அடி. செருப்பை கலத்தி அடித்த உடனே அவன் அப்படியே முழிச்சு நிற்கான். அதுக்கு பிறகு ஒற்றே அடி முட்டியில் அடித்தோம்னா எந்திக்க முடியாதுல்ல, இடது முட்டியில் அடித்தோம் முட்டி போடுதான். அப்போ ஒத்து ஒரு முட்டி தான் போட்டிருக்கான். திரும்ப இன்னொரு முட்டி, ஒரு முட்டி வலது முட்டியில் நொறுக்கினவொடனே ரெண்டு பக்கம் முட்டி போட்டு நிற்கான். திரும்ப அவன் அப்படியே திரும்பி பார்க்கும்போது இடது பக்கத்தில் கம்பு, வகத்தி கம்பு இருக்கும்ல, கட்டி கொண்டு வகத்தி கம்பு வச்சு அப்படியே இடது மண்டையோட ஒரு கண்ணோட ஒரு அடி அடிச்சிருந்தாங்க. யாரையும் அக்கா அடிக்கா.
அப்புறம் வலது விழா அடித்த உடனே திரும்பி நிற்கானா, வலது விழாவில் ஒரு குத்து அடப்பில் குத்துனோன்னா அப்படியே சுருண்டுதான். அப்பவும் திரும்ப ஏஞ்சி நிற்கான். அடியெல்லாம் அந்த குடிகாரனுக்கு அடி வராத. அதுக்கு பிறகு இடது தாடையில் ஒரு வீச்சு அடிக்கிறா, ஒரு வீச்சு அடிக்க திரும்ப அப்படியே கெட்ட வார்த்தை பேசுங்க. வலது தாடையில் ஒரு வீச்சு கம்பு வச்சு தாடையை அப்படியே அடிச்சு உடைக்கா. திரும்ப திரும்ப இடது விழா திரும்பி எரிஞ்சு நிற்கும்போது வளாவில் விட்டு ஒரே குத்து நறுக்குன்னு அடப்பில் குத்துனவுடனே சுருண்டு படுத்திருக்கான். திரும்ப எந்திரிச்சு வரும்போது எந்திக்க முடியாமல் காலை பிரித்து நெஞ்சில் மிதித்து அருவா வச்சு அவன் உச்சந்தலைய முடிய அறுத்து, ஜமீன்கார் இருக்கார், சிங்கத்துரம் போட்டிருக்கேன், சிங்கத்துரம் அவர் சிவஞானம் அவர்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு இப்படி பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க குரங்குக்கு மாலி நீலிங்கிற குரங்கு, இது உண்மையான குரங்கு, நான் பார்த்துட்டேன், நாங்களாம் பயிர் கொடுப்போம். அந்த குரங்கு பயிரை கொடுத்துட்டு புழு கடத்திக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. இதுதான் கதை. இதில் எப்படி அடி வரிசை அமையுதுன்னா, திரும்ப அந்த கடையை எப்படி முடிக்கணும்னா, இது பஞ்சாயத்து பண்ணி அவன் மன்னிப்பு கேட்கான், தெரியாமல் குடிச்சிட்டு பண்ணிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கான். இதுதான் அந்த கதைகள். இதில் வரிசை எப்படின்னா, இதில் அப்படியே வரிசையாக இருக்குது. நடு நெஞ்சில் குத்தி இடது கணுக்கால் இடது கண்ணா வலது கணுக்கால் வலது கண் மண்டருப்பு இடது கண் மண்டருப்பு இடது முட்டி வலது முட்டி இடது தலை வலது விழா குத்து இடது சென்னி வீசி வலது சென்னி வீசி இடது விழா குத்து பின்னேறி குத்து உச்சி ஆறு. இதுதான் இந்த பாடம், பாடத்துள்ள கதை. இது கால் வரிசை, இது கால் வரிசை தனியாக போட்டு வச்சிருக்கேன். அடுத்த ட்ரிப்பு காமிங்க. இது எப்படி வேணாலும் கண்டுக்கலாம். இது லெஃப்ட்டு ரைட்டு அப்பு டவுனு, அரை வீச்சு முழு வீச்சு சுழல் வீச்சு அப்படின்னு நிறைய விதமாக நம்ம விளையாண்டு பாடத்தை உருவாக்கி இது ஒரு 15-16 அடி வரிசை அவ்வளோ வரும். இதே மாதிரி நீங்களும் அழகாக பாடத்தை உருவாக்குங்க. இது என்ன சொன்னோன்னா, எதுக்கு சொல்லுதோம்னா, எல்லாருமே என்னையோட திறமையாக விளையாடுறீங்க, பயிற்சி பண்ணுவீங்க, அழகாக ஸ்பீடாக விளையாடுறீங்க. ஆமாம், இன்னும் அதே மாதிரி இது நான் உருவாக்குன மாதிரி நீங்களும் உருவாக்குங்க. அப்போந்தான் ஒரு கலைக்கு எல்லாரும் உருவாக்குனா தான் அந்த கலைகள் வந்து மெருகேறும். இப்படிலாம் ஒரு திறமை இருக்கா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்படணும். ஏன்னா இதை உருவாக்குறது வந்து கடவுள் துணை வேணும், குரு தெரியும் வரணும், குடும்பத்துலேயும் சப்போர்ட் பண்ணணும். எல்லாம் இருந்தால் தான் இந்த கலைகளை வந்து உருவாக்க முடியும். அதுக்கு மேலே உரி ஏற்றும் போது கொஞ்சம் கவனமாக உரி ஏற்றணும். தெய்வத்தெல்லாம் கூப்பிடும்போது கவனமாக தெய்வத்தை வச்சு நம்ம உரி ஏற்றினோம்னா, சரியான தெய்வத்தை வச்சு உரி ஏற்றுனோம்னா அந்த பாடம் நிலைச்சி நிற்கும். வேறு தெய்வத்தை வச்சு உரி ஏற்றக்கூடாது. ஏன்னா உரி ஏற்றும் போது நம்ம 1000 2000 3000 ட்ரிப்பு விளையாண்டுக்கிட்டே இருப்போம். அதை சொல்லி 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 விளையாடுவோம். இந்த பாடத்தை கொண்டு வரும்போது உரியேற்றுறது தான் மெயின். இந்த உரி ஏற்றுனா தான் நம்ம கடவுள் வந்து அனுக்கிரகம் கொடுப்பாரு. நான் ஏசப்பா வச்சுட்டு உரி ஏற்றிருக்கேன். அதனால அகத்தியரை வெளியே வாத்தியாரை மட்டும் வச்சுட்டு இருக்கேன். ஒவ்வொரு நிலைமையும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக வச்சுக்கணும். ஒவ்வொரு கடவுளையும் ஒவ்வொரு கடவுள்னு சொல்லுதாங்கல்ல, ஏசப்பாவும் முன்னாடி கடவுளாக வச்சுருக்கேன், அகத்தியரை வாத்தியாராக வச்சுருக்கேன், கணபதி வாத்தியாரை அதுவும் குருவாக வச்சுருக்கேன். அப்படி நம்ம பிரிச்சுக்கணும். அந்த லெவலை விட்டு நம்ம உள்ளே வரக்கூடாது, அவங்கள வெளியும் போகக்கூடாது, உள்ளே வரக்கூடாது. இதுதான் நம்மளோட கான்செப்ட். அதனால நான் உரி ஏற்றும் போது ஏசப்பா வச்சு உரி ஏறேன். ஏசப்பா வச்சு உரி ஏற்றும் போது இந்த பாடத்தை நல்லபடியாக பழகணும். பழகுறதே இலவசமாக தான் நான் பழகியிருக்கேன், காசு கொடுத்து பழகலை. அதனால் இலவசமாகவே சொல்லி கொடுப்போமே. நான் பீஸு கேட்டால் அது வேறு வேறு பீஸு, அது தனி, இது அவ்வளோ கொடுக்க முடியாது, பிரச்சனை இல்லை. ஏன்னா இது பழகுறது வந்து நம்ம உரி ஏற்றும் போது அதிகாலையில் தான் உரி ஏற்றுவோம். 4:45லேருந்து போயிட்டோம்னா 4:30க்கே குளித்து 4 மணிலாம் குளித்து அப்படியே 5 மணிக்கு கிரவுண்டுக்கு போனோம்னா அங்கே உட்காந்து உரி ஏற்று பாடத்தை உரி ஏற்றினா தான் அந்த பாடங்கள்லாம் நிலைக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, எப்படி விளையாடுவான்னு தெரியல. நான் உரி ஏற்றி தான் விளையாடுவேன். கடவுள்கிட்ட மண்டிட்டு இந்த பாடம் நிலைக்கணும், நல்லதுக்காக விளையாடணும், கோபம் வரக்கூடாது, யாரையும் அடிக்கக்கூடாது, நிறைய பேருக்கு யூஸ் ஆகணும் அப்படி நினச்சி நம்ம உறுதிமொழி கொடுத்து, ஏன்னா பார்த்துக்கிட்டு இருப்போம் பேசும்போது நம்மளை கண்காணிக்கிட்டே நம்ம வார்த்தைகள்லாம் கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. யார்? நமக்கான வேலைக்காரன் ஒருத்தர் இருப்பான், 2 பேர் இருக்கான், ஒருத்தர் இருக்கான். அதனால் அப்படிப்பட்ட ஆள் கவனமாக இருக்கும், அவங்கக்கிட்ட கவனமாக இருக்கும் நம்ம இறைவன்கிட்ட. அதனால காலையில் உரி ஏற்றும் போது அவங்க நினச்சி நம்பிக்கையோடு உரி ஏற்றும் போது இந்த பாடம் அவர் நமக்கு கொடுப்பாரு. அப்படி தான் உருவாக்கின பாடங்கள்லாம் என்னுடைய பாடங்கள்லாம். அதனால நீங்கள் இதே மாதிரி நீங்களும் உரு ஏற்றி உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வச்சு பாடத்தை உரு ஏற்றுங்க. உரு ஏற்றிட்டோம்னா என்றைக்கும் இந்த பாடம் வந்து உங்களை விட்டு அழியாது. அதுதான் சொல்லுவேன். எத்தனை பேர் மாற்றினாலும் அது மாறாது. உங்களுக்கான தனி பாடம் உருவாயிரும். நீங்கள் இறைவனை நினச்சி விளையாண்டாங்கன்னா இறைவனே உங்களை முன்னாடி நிற்பார். அகத்தியர் நினச்சோம்னா அகத்தியர் வந்து நிற்பார், அவ்வளோதான். அப்படின்னு நினச்சி நம்ம விளையாடணும். முன்னாடி நிற்பார், அவர் வணங்கலாம் தேவையில்லை. அவர் குருவாக நமக்கு நிற்பார், கடவுளாக நிற்கிறது ஏசப்பா இருப்பார். இதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு பிடிச்சமான தெய்வத்தை நினச்சி உரி ஏற்றி, வாத்தியாரை உரி நினச்சி உரி ஏற்றி, சகல உயிர்களை நினச்சி உரி ஏற்றுனீங்கன்னா எல்லா உயிர்களுக்கும் அதிகமாக 4:30க்கு முன்னாடி விளையாடக்கூடாது. ஏன்னா பறவைகள்லாம் தூங்கிட்டு இருக்கும். 4:50 5 மணிக்கு மேலே தான் பறவைகள்லாம் எந்திக்கும். 4:45க்கு மேலே. அதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது பறவைகளை. அதனால கவனமாக அதை அது ஒரு சாபமாயிரும். நம்ம விளையாடும் போது ஒரு 4:45, அதிகாலை 4:45க்கு மேலே விளையாண்டுக்குவோம். கிரவுண்டில் எங்கே போனாலும், காட்டுக்குள்ளே விளையாண்டாலும் எங்கே போனாலும். ஏன்னா 4 மணி 3:30 அதிகாலெல்லாம் அப்படி சொல்லுவாங்க பிரம்ம முகூர்த்தத்தில். அப்படி போய் விளையாடக்கூடாது. ஏன்னா இருக்கிற தூங்கிக்கிட்டு இருக்க பறவைலாம் கண் முழிச்சிட்டுனா அது ஒரு சாபமாயிரும். அது நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம அதை 4:45க்கெல்லாம் முழிப்பு தட்டிடும். 4:45 5 மணிலாம் முழிப்பு தட்டிடும். அதுக்கப்புறம் நம்ம விளையாண்டுக்கலாம். சில பறவை 5 மணிக்கு முழிப்பு தட்டும், சில 4:45, அது ஒவ்வொரு பறவைகளை பொறுத்து இருக்குது. 5 மணிக்கு மேலே நம்ம உரி ஏற்றிக்கலாம். எல்லாம் ரெடியாகி நம்ம அமைதியாக நின்று 5 மணிக்கு உரி ஏற்றினாலே போதுமானது பாடங்களை. அப்போ நம்ம தான் 8 மணி வரைக்கும் விளையாடலாமே, விளையாண்டுக்கோங்க. இதுதான் கான்செப்ட்டு. இதே மாதிரி நீங்களும் பாடங்களை உருவாக்குங்க, பாடத்தை பயிற்சி பண்ணுங்கள், கால் வரிசை போடுங்க. அனைவரும் சிலம்பம் பழகுவோம், ஆரோக்கியமுடன் இருப்போம். இந்த புக்கில் அப்படியே எழுதியிருப்பேன், எது உண்மை எது பொய் அப்படின்னு எழுதியிருப்பேன். இதே மாதிரி நீங்களும் பயிற்சி பண்ணுங்க. நம்முடைய சிலம்படியே, தமிழனோட சிலம்படியே அனைவரும் பழகுவோம், ஆரோக்கியமுடன் இருப்போம். ஒழுங்கா பேச்சு வரல, அடிபட்டாக்கில் எல்லாமே இருக்கு. நடுநெஞ்சில் குத்தி இடது கணுக்கால் இடது கண்ணம், வலது கணுக்கால் வலது கண்மண்டருப்பு, இடது கண்மண்டருப்பு, இடது முட்டி வலது முட்டி, இடது தலை வெட்டு, வலது விழா குத்து, இடது சென்னி வீசி, வலது சென்னி வீசி, வலது சென்னி வீசித்தோமா, வலது சென்னி வீசி, இடது விழா குத்து, பின்னேறி குத்து, உச்சி அறுப்பு. அப்படி நீங்கள் விளையாண்டுக்கோங்க. இதுதான் அந்த பாடத்தோட சூத்திரம். இப்படி நீங்கள் விளையாண்டீங்கன்னா அழகாக நீங்கள் பாடத்தை உருவாக்கலாம். இதையும் நீங்கள் வச்சு இதே மாதிரி நீங்கள் உருவாக்கினா தொழில் ரீதியாகவும் உருவாக்கி இதை விளையாண்டீங்கனாலே போதும். வருஷ கணக்கெல்லாம் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் குரு வணக்கம் எல்லாத்தையும் நீங்கள் உங்களுக்கான குரு வணக்கத்தை விளையாண்டுக்கலாம். எத்தனை நாள் தான் ஒரே மாதிரி குரு வணக்கம் விளையாடுவீங்க? உங்களுக்கான குரு வணக்கத்தை நீங்களும் விளையாண்டு உங்களுக்கான பாட வரிசையை நீங்கள் உருவாக்கிக்கலாம். எனக்கு பாட வரிசை வாழ்க்கை ஃபுல்லாக அந்த பாட வரிசையே போதுமானது. அதனால் நிப்பாட்டிக்கிட்டேன். அப்படி இல்லாட்டா உருவாக்கிக்கிட்டே இருக்கலாம். ஒரு மாதம் பழகணும்னா ஒரு பாடத்தை அழகாக உருவாக்கி உரு போட்டு விளையாண்டுக்கலாம். இது நமக்கு போதும், அவ்வளோதான். அது அளவுக்கு மீறி போயிட்டோம்னா நம்ம விளையாட முடியாது. பாடங்கள்லாம் விளையாடுறதுக்கு பாடங்கள்லாம் மாறிடுது. ஒரு லிமிட்டான பாடம் வச்சாதான் அந்த பாடத்தில் கண்ணும் கருத்துமா விளையாட முடியுது, இல்லாட்டா விளையாட முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் மிக்சிங் ஆகி போயிடும். சும்மா விளையாண்டுக்கலாம். ஒரு மாதம் புது பாடங்களை உருவாக்கலாம். புது புது பாடங்களை உருவாக்கணும். அந்த பழைய பாடம் மறந்துடும். அதனால் அது மறந்துட்டுனா அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதை உருப்பட மாட்டோம். ஏன்னா சும்மா விளையாடுவோம். ஒரு 10 நாள், ஒரு மாதம் விளையாடுவோம். உரு போட்டு பழகுற மாதிரி பழக மாட்டோம். உரு போட்டு பழகினா தான் பாடம் வந்து நிலச்சி நிற்கும். அதே மாதிரி ஜாலியாக ஒரு மாதம் விளையாண்டுட்டு அடுத்த பாடம் போயிடணும். அப்போ இந்த பாடம் அழிஞ்சிடும், அடுத்த பாடம் அது அட்வான்ஸாக வரும், திரும்ப ஒரு பாடம் அட்வான்ஸாக வரும். அப்படியே நம்ம விளையாண்டு உடற்பயிற்சிக்காக போய்கிட்டே இருக்கலாம். இதுதான் கான்செப்ட்டு. எனக்கான கால் வரிசைக்கு தான் நான் பாடங்களே விளையாடுறேன், உடற்பயிற்சிக்காக தான் விளையாடுறேன். அதனால் கம்பு வீச்சு அதுக்காக விளையாடுறேன். இப்போதைக்கு விளையாட முடியாது, இன்னும் ஒரு வருஷத்தில் விளையாண்டுடலாம். சரி, ஓகே, நன்றி, வணக்கம். தள்ளி வச்சு விளையாண்டு பார்ப்போம். அனைவரும் சிலம்பம் பழகுவோம், ஆரோக்கியம் இருப்போம். நன்றி, வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.